சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் எல்லோருமே நிம்மதியாக, சந்தோஷமாக, நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு நினப்போம் இல்லைங்களா? அப்படி நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா நீங்கள் அதுக்காக என்ன செய்யணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கானது. எப்போவுமே நம்ம சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரு கூடவும் நம்ம எதையும் கம்பேர் பண்ணக்கூடாதுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம கூட இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை பார்த்திங்கன்னா குழந்தைகளை கொண்டு போய் ஸ்கூலில் விடும்போது அங்கே ஒரு படிக்கிற கம்பேரிசன், அதே மாதிரி வேலை செய்கிறவங்கக்கிட்ட அவங்க அப்படி வேலை செய்கிறாங்க, அவங்க அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எனக்கு அப்படி இல்லையே அப்படின்னு ஒரு கம்பேரிசன், அவங்க அப்படி வீடு கட்டிட்டாங்க, எனக்கு வந்து வீடு இவ்வளோ பெருசு சின்னதாக இருக்குது அப்படின்னு ஒரு கம்பேரிசன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் போகும்போது எல்லாமே நம்ம அடுத்தவங்களை வந்து நம்மளோட கம்பேர் பண்ணும்போது நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து வாங்கின வீடாகட்டும், காராகட்டும், நம்மக்கிட்ட இருக்கிற அனைத்து பொருட்களாகட்டும், அது ரொம்ப ரொம்ப வேல்யூபிளானது அப்படிங்கிறத நம்ம மறந்து போய் இன்னும் எனக்கு இதை விட பெஸ்ட்டாக வேணுங்கிற எண்ணத்துலேயே நம்ம காலங்களை கழிக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டமும் மன வருத்தமும் தான் இருக்குது, நம்மகிட்ட சந்தோஷம் இல்லை. ஆனால் கடவுளும் சரி இயற்கையும் சரி நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்குது. ஆனால் வந்து நம்ம அதைய அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணுறதுனால நம்மளால் அதை முழுசாக ஏற்றுக்கவே முடியாத போயிடுதுங்க. அதனால் தயவு செய்து யாரும் யாரு கூடவும் கம்பேர் பண்ணாதீங்க. கம்பேர் பண்ணாமல் நம்ம வாழும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மகிட்ட இருக்கக்கூடிய எல்லாமே நம்மளுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கண்டிப்பாக நம்மளுக்கு தரும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்க நன்றி.